அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தகவல், வீட்டில் தெய்வ சக்தி நிறைந்திருக்க நாம் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். வீட்டில் தெய்வீக சக்தி நிறைந்திருக்க வேண்டும். நமக்கு எந்த கெட்ட விஷயங்களும் நடந்துவிடக் கூடாது. அதிகமாக நன்மைகள் நடக்க வேண்டும். வீட்டில் எந்த கஷ்டமும் ஏற்படக்கூடாது. வீட்டில் அன்பும் மகிழ்ச்சியும் நிம்மதியும் நிறைந்திருக்க வேண்டும் என்ற எண்ணம், ஆசை அனைவர்களுக்குள்ளும் இருக்கும். தினமும் வீட்டில் விளக்கேற்றி பூஜை செய்கிறோம், வழிபாடுகள் உள்ளிட்டவற்றை செய்கிறோம். இருந்தாலும் வீட்டில் ஏதோ ஒன்று குறைவது போல் மனதில் குறை இருந்து கொண்டே இருக்கும். வீட்டில் தெய்வீக சக்தி எப்பொழுதும் பரவி இருக்க வேண்டும் என நினைப்பவர்கள் இந்த எளிய மிகவும் சக்தி வாய்ந்த பரிகாரத்தை செய்து பார்க்கலாம். வீட்டில் ஒரு பாத்திரம் அல்லது கிண்ணத்தில் பன்னீர் அல்லது சுத்தம் செய்யப்பட்ட தண்ணீரை எடுத்துக்கொள்ளுங்கள். பிறகு ஒரு கைப்பிடி அளவிற்கு மல்லிகை பூ எடுத்துக்கொள்ளுங்கள். இது சுவாமிக்கு அர்ச்சனை செய்த பூவாகவும் இருக்கலாம். அப்படி இல்லை என்றால் மல்லிகை பூவை வாங்கி மகாலட்சுமியின் பாதத்தில் போட்டு சமர்ப்பித்து பிறகு அந்த பூவை எடுத்து ஏற்கனவே எடுத்து வைத்திருக்கும் பன்னீர் அல்லது தண்ணீரில் இருக்கும் பாத்திரத்தில் போட்டுவிடுங்கள். சிறிது திருநீரை எடுத்து மனதார கடவுளை வேண்டிக் கொண்டு அதையும் அந்த தண்ணீருக்குள் போட்டுவிடுங்கள். அனைத்தையும் நன்றாக கலந்து அந்த தண்ணீருக்குள் கை வைத்து ஓம் குபேராய நமக மகாலட்சுமியே நமக என்ற மந்திரத்தை எத்தனை முறை முடியுமோ அத்தனை முறை சொல்லுங்கள். அதன் பிறகு ஒரு மாவிலையை எடுத்து அந்த தண்ணீரை எடுத்து வீடு முழுவதும் தெளித்து விடுங்கள். மல்லிகைப்பூவுடன் சேர்த்தே தெளிக்கலாம். ஆனால் அந்த மல்லிகைப்பூ மீது கால் படாதபடி பார்த்து கொள்ளுங்கள். அதற்கு பிறகு மீண்டும் பூஜை அறைக்கு சென்று பூஜை செய்து வழிபடலாம். இவற்றை செய்து முடித்த சிறிது நேரத்திலேயே வீட்டில் positive energy, தெய்வீக மனம் வீசுவதை உணர முடியும். இந்த பரிகாரத்தை தினமும் கூட செய்யலாம். முடியாதவர்கள் வாரத்தில் ஒரு முறை வெள்ளிக்கிழமையில் செய்யலாம். மாலை 5:30 மணி முதல் 6 மணிக்கு செய்வது சிறப்பு. ஞாயிற்றுக்கிழமை மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை ராகு காலம் என்பதால் அந்த நேரத்தை தவிர்த்துவிட்டு 6 மணிக்கு பிறகு செய்யலாம். இந்த பரிகாரத்தை ராகு காலம், யமகண்டம் தவிர்த்து மற்ற நாட்களில் செய்யலாம். எந்த நேரத்திலும் செய்யலாம். வீட்டில் மட்டுமின்றி வியாபாரம் மற்றும் தொழில் செய்யும் இடங்களிலும் இதை செய்வது நல்ல positive energy உருவாக்கி லாபம் பெருக காரணமாக இருக்கும்.